நவம்பர் 4, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கருத்தச் சைகைகளுடன் வரம்புக்குட்பட்ட கீழ்நோக்கிய இயக்கம். டோயின் தொடக்க விலை 47,316 ஆகவும் MLP 47,471 ஆகவும் உள்ளது. சந்தை தொகுப்பு தொடக்க விலையை விட கீழே இயங்கினால் முதல் கீழ்நோக்கிய இலக்கு 47 13 9- உள்ள KTR August 1 இருக்கும். அடுத்த முக்கிய தாங்கல் பகுதி 47 0 24- சுற்றி உள்ள பைவோட் 2 ஆகும். இந்த பகுதி வாங்கும் ஆர்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மட்டமாகும். மறுபுறம், சந்தை தொகுப்பு தொடக்க விலையை மீறி மேலே சென்றால் அண்மை இலக்கு 47 47 1- உள்ள MLP ஆகும். இது 47 49 4- உள்ள KTR 1- உடன் நெருக்கமாக இணைந்துள்ளது. இது குறுகிய கால எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்குகிறது. இதை கண்காணிக்க வேண்டும். ஆனால் KSI மற்றும் KCX இரண்டும் கருத்தமாகவே உள்ளதால் எந்தவொரு கீழ்நோக்கிய இயக்கமும் வரம்புக்குட்பட்டதாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் அடித்தளத்திலான சந்தை மனநிலை தொடர்ந்து வாங்குபவர்களுக்கு ஆதரவாக உள்ளது. தெரிவிக்கப்பட்ட குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.